இப்ப நிறைய பேர் வந்து வெஜிடேரியன் அப்படி நான் வெஜிடேரியன் பா உண்மையிலேயே வெஜிடேரியனா நல்ல நிறைய காய் சாப்பிடும் ஆனா அவன் வெறும் சோற்றேரியனா தான் இருக்காங்க சோறு நிறைய சாப்பிட்டுட்டு நான் வெஜிடேரியன் சொல்றேன் அப்படி கிடையாது நிறைய காய்கறி நிறைய பழங்கள் நிறைய கீரை அப்படி சாப்பிடும் கீரைகள்லயும் பழங்கள்ல இருந்து கிடைக்கிற சத்துக்கள் வேற எந்த தாவரங்களையும் கிடைக்காது ஒரு முப்பது நாள் இருபது நாள் கீரையில கிடைக்கிற சத்தை நீங்க வேற எங்க இருந்து கொண்டு முடியாது கொரோனா காலத்துல மிக அதிகமா வித்து தீர்த்த மாத்திரை என்ன தெரியுமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோவிட்டு நேற்று பேப்பர்ல வந்திருக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியாவில அதிகமா விற்கிற மாத்திரை வந்து மாத்திர அதை விட அதிகமா வித்திருக்கு டேட்டா போட்டிருக்கான் ஏன் தெரியுமா பயம் எப்படியாவது இந்த சிங்கு செத்து விட்டமின் சி விட்டமின் சித்து வேணுங்கிறாங்களே அதை மாத்திரையா போட்டுருவோம் எல்லாரும் போட்டிருக்காங்க அதே ஜிங்கு அதே செலினியம் அதை விட அதிகமா இருக்கக்கூடிய கனிமச்சத்துக்கள் நம்ம அரைக்கீரையில பசலக்கீரையில முருங்கை கீரையில கொட்டி கிடக்குது அப்ப தினம் அதை நம்ம சாப்பிடணுமா வேண்டாம் நம்ம முருகைக்கீரை விதையே அதுக்கு கிடையாது பல இடத்துல முருகைக்கீரையில ஒரு பொரியலோ சூப்போ அரைக்கீரையில பசலக்கீரையில ஏதாவது ஒரு கீரையில் ஒரு உணவு கண்டிப்பா தினசரி இருக்கணும்